ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை அப்படியே காப்பி பண்ணி எப்படி வந்து ஸ்லீவ் கட்டிங் வந்து பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீங்கள் கரெக்டாக நோட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த மிஸ்டேக்கும் வந்து வராது. ஏன்னா அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை காப்பி பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை. ஏன்னா இன்ச் டேப் அதிகம் யூஸ் பண்ணாமல் இருக்கிற அளவை காப்பி பண்ணி பண்ணுறது அப்படின்றது சில பேருக்கு ரொம்ப பிடிக்கும். இது வந்து நிறைய பேருக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் கட்டிங் வந்து பிடிக்கும். ஆனால் அதை நீங்கள் கரெக்டாக பண்ணணும். ஓகே, ப்ளவுஸ் வச்சு எல்லாரும் பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணிடலான்னு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சின்ன சின்ன மிஸ்டேக் வந்து இருந்துகிட்ருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த சின்ன நுணுக்கம் அது தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் பண்ணுற கட்டிங் வந்து தப்பாக போயிடும். அதனால் அந்த சின்ன நுணுக்கம் என்ன அப்படின்றது நான் சொல்லி கட்டிங் வந்து போடுறேன். அதை நீங்கள் புரிஞ்சு நீங்கள் கட்டிங் பண்ணீங்க அப்படின்னா ஈஸியாக இன்ச் டேப் யூஸ் பண்ணாமலும் உங்களால் வந்து கட்டிங் வந்து பண்ண முடியும். இதுக்கு முன்னாடி பேக் சைடு வந்து எப்படி கட்டிங் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்ற வீடியோவும் இருக்குது. அதை பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதனுடைய தொடர்ந்து வரக்கூடிய இந்த வீடியோஸ் வந்து புரியும். ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு இந்த சைடு வந்து கட் பண்ணிட்டோம். இப்போ நான் அந்த கிளாத்தை வந்து என்ன பண்ணுறேன், ஸ்லீவுக்காக எப்பயுமே வந்து நம்ம பக்கம் வந்து மடிச்சுக்குவோம். இப்போ நம்ம பக்கம் மடிக்காமல் நான் என்ன பண்ணுறேன், நமக்கு ஆப்போசிட் சைடு வந்து நான் மடிச்சுக்கிறேன். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் சைடாகவும் என் பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபோல்டிங் வந்து எடுத்துக்கிட்டேன். ஓகே, எப்பயுமே என் பக்கம் மடிச்சே தான் நான் கட்டிங் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா இந்த பக்கம் மடித்து கட்டிங் வந்து பண்ணுறவங்களும் நிறைய பேர் இருக்கீங்க. அதனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மடிச்சிருக்கேன். நம்ம வழக்கமாக போடக்கூடியது தான். ஃபஸ்ட்டு வந்து ரா எஜ்ஜுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேல் லைன் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ என்ன பண்ண போகிறோம், ப்ளவுஸை வச்சு தான் காப்பி வந்து பண்ணணும். இப்போ ப்ளவுஸ் வந்து எடுத்துக்கோங்க. அளவு ப்ளவுஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ அளவு ப்ளவுஸ்லேருந்து நீங்கள் வந்து காப்பி பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ ஃபோல்டிங் வந்து நம்ம பக்கம் வந்து இருக்குது. அப்போ நீங்கள் ஃபோல்டிங்கை கரெக்டான முறையில் நீங்கள் வந்து காப்பி பண்ணணும். அப்போ என்ன பண்ணலாம், இந்த சைடு இருக்கிற அளவை அப்படியே வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிக்கங்க. எனக்கு பாருங்கள் கிட்டத்தட்ட ஒரு 1 இன்ச் இப்படி ஒன்றா வச்சு அயன் பண்ணிட்டாங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணும்போது எனக்கு பாருங்கள் உள்ளே வந்து இந்த சைடு ஒரு அரை இன்ச்சு அந்த சைடு ஒரு அரை இன்ச்சு வந்து போகுது. ஓகே, இப்போ நான் அதை எல்லாத்தையும் கரெக்டாக பிரித்து ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த கார்னரில் கரெக்டாக வந்து வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் ஸ்லீவ் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிட்டேன். அதில் இருந்து ஒரு 1.5 இன்ச் தையலுக்காக வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதை அப்படியே கையில் வந்து வச்சுக்கோங்க. சைட்லையும் உங்களுக்கு தையல் எதுவும் இருக்குது அப்படின்னா அதை கரெக்டாக நேர் பண்ணி எடுத்து விட்டுருங்க. இப்போ பாருங்கள், இதை எதுவுமே பண்ணல, ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸி. இதை கரெக்டாக நீங்கள் எடுத்து விட்டிங்கன்னா இப்போ இந்த சைடு ஃபோல்டிங் வந்து பார்த்திங்கன்னா இங்கே தெரியும், இங்கே எனக்கு கரெக்டாக இருக்குது, ஸ்லீவ் ரவுண்டு கரெக்டாக இருக்குது. இங்கே நேர் பண்ணி இங்கே லைட்டாக கை வச்சு நீங்கள் இழுத்துக்குங்க. நல்லா கவனிங்க, நான் பண்ணுறதை இங்கே நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா ஈஸியாக பண்ண முடியும். இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஷோல்டர் இருக்குது. இதை கரெக்டாக இந்த ஃபோல்டிங்கில் வச்சிட்டேன். இதை கரெக்டாக லைட்டாக இழுத்து தான் இந்த சைடு வைக்கணும். ஆனால் இந்த சைடு இருக்கிற துணி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விலகக்கூடாது. கரெக்டாக அந்த ஃபோல்டிங் நேர் கரெக்டாக இருக்கணும், ஸ்லீவ் ரவுண்டும் கரெக்டாக இருக்கணும். எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ இதனுடைய சரியான அளவு கீழே வந்து மார்க் பண்ணிட்டேன். இதை அப்படியே நான் கீழே வந்து ஃபுல்லாமே வந்து மார்க் பண்ணிட்டேன். இதிலிருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 இன்ச் தையலுக்காக வந்து எடுத்துக்கலாம். ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதில் இருக்கிற அளவை அப்படியே காப்பி பண்ணணும். எப்படி காப்பி பண்ணுறது? ரொம்ப ஈஸியாக காப்பி பண்ணலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இதனுடைய சரியான அளவை இங்கே ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கிங்க. நான் லைட்டாக தூக்கிட்டு சரியான அளவை வந்து மார்க் பண்ணிட்டேன். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா கிளியராக தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் நல்லா கிளியராக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இப்போ இந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் ரவுண்ட் அந்த ஸ்லீவ் லென்த்தை வந்து மார்க் பண்ணிட்டேன். இப்போ ப்ளவுஸ் அப்படியே இருக்குது. ஒரு இங்கேருந்து கொஞ்சம் தூரம் கேப் விட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 இன்ச்சுக்குள்ளே மட்டும் கேப் விட்டு இதை மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இங்கே வந்து இருக்குது தையல் தெரியுது பாருங்கள், அந்த தையல் நேர் ஒரு மார்க்கிங். ஓகே, மறுபடியும் கொஞ்சம் வந்து மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு இப்போ இந்த தையல் எங்கே தெரியுதுன்னு பாருங்கள். இதோ எனக்கு இங்கே இருக்குது, அந்த நேர் வந்து ஒரு மார்க்கிங். மறுபடியும் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் வந்து மடிச்சுக்குங்க. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மடிக்கும்போது உங்களுக்கு அந்த தையல் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு இருக்கக்கூடிய தையல், முன்பக்கம் இருக்கக்கூடிய தையல் கிடையாது, பேக் சைடு இருக்கக்கூடிய தையல். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் மடித்து பார்க்கும்போதே உங்களுக்கு அதனுடைய அளவு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். எந்த சைடு, ஏன்னா இந்த சைடு நேராக தையல் வருது பாருங்கள், அந்த தையல் வர்ற இடத்த தான் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இந்த லாஸ்ட் வரும்போது என்ன பண்ணலாம், நம்ம இதை அப்படியே ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு மார்க் பண்ணிக்கலாம். இந்த கொஞ்சோண்டு தானே, இதை நம்ம கையிலே வந்து இப்படி மார்க் பண்ணிக்கலாம். இதை கொண்டு போய் இதோட போய் ஜாயின் பண்ணிடுங்க. இப்போ பார்க்கும்போது தெரியும் ப்ளவுஸில் இருக்கிற சேம் அளவு அப்படியே வந்து இருக்குது. இந்த 1.5 இன்ச் தையலுக்காக விட்டுருந்தோம்ல, அதையும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு ஸ்லீவோடைய டிராயிங் வந்து வந்துருச்சு. இதை நான் அப்படியே வந்து டார்க்காக மார்க் பண்ணி காமிக்கிறேன். அந்த ஃபிஷ் மாதிரி அந்த ஷேப் வந்து இருக்குது பாருங்கள். எனக்கு இன்ச் டேப்லாம் எடுத்து வரல அப்படின்னா இதை நீங்கள் அப்படியே வந்து காப்பி பண்ணுங்கள், ரொம்ப ஈஸியாக வந்து வரும். நம்ம ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ இருக்குது அப்படின்றது செக் பண்ணிக்கலாம். அதே அளவு நமக்கு இப்போ நம்ம மார்க் பண்ண ப்ளவுஸில் வருதாங்கிறதும் செக் பண்ணிக்கலாம். பேக் சைடு தான் நீங்கள் வந்து செக் பண்ணணும். நம்ம வந்து ரைட் சைடில் இருக்கிற ஸ்லீவை வச்சு தான் வந்து கட்டிங் வந்து பண்ணியிருக்கோம், மார்க்கிங் வந்து பண்ணியிருக்கோம். அதே அளவை இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு இப்போ செக் பண்ணி பாருங்கள். இன்ச் டேப் வச்சு நமக்கு வந்து 8.5 இன்ச் வந்து வந்தது. இப்போ இதுலேயும் 8.5 இன்ச் வருதா அப்படின்றத நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. கரெக்டாக இந்த கார்னர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 8.5 இன்ச் வந்து இருக்குது. ஓகே, இப்போ நீங்கள் இன்ச் டேப்பை கரெக்டாக இங்கேருந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு கரெக்டாக அந்த இடத்துலையே நீங்கள் அப்படியே வந்து செக் பண்ணி வந்து பாருங்கள்.
கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா 8.5 இன்ச் வந்து நமக்கு இருக்குது. அதாவது எனக்கு வந்து ஒரு பாயிண்ட்டை விட கொஞ்சம் கம்மியாக. அதை மறுபடியும் நம்ம செக் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அது கரெக்டாக வந்து வந்துடும். ஆனால் அந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரி தான் நீங்கள் வச்சு செக் பண்ணணும். ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் வந்து பார்த்துக்குங்க. வளைவுக்கு ஏற்ற மாதிரி வச்சு செக் பண்ணிக்கிங்க. இப்போ நான் இதை பொறுமையாக இந்த வளைவுக்கு ஏற்ற மாதிரியே செக் பண்ணேன். கரெக்டாக எனக்கு 8.5 இன்ச் வந்து இருக்குது. 8.5க்கு சும்மா லைட்டாக ஒரு பாயிண்ட்டு தான் கம்மியாக இருக்குது. ஓகே, அது பரவாயில்லை. எப்படியா இருந்தாலும் நமக்கு 8.5 இன்ச் வந்து கரெக்டாக இருக்குது. இப்போ இந்த ஸ்லீவ் கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்குது. தையலுக்கு வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா அரை இன்ச் விட்டு தான் வந்து கட் பண்ணணும். நான் என்ன பண்ண போகிறேன், இப்படி கட்டிங் பண்ணும்போதே அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கிறேன். அதை மார்க் பண்ணியும் கட் பண்ணலாம். என்னால் அப்படியே கட் பண்ண முடியும், அதனால் நான் வந்து அப்படியே கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து மார்க் பண்ணிவிட்டு கூட வந்து கட் பண்ணிக்கிங்க. அடுத்தது ராயஜை வந்து கட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மடித்து தைக்கிறதுக்காக சிசர் கட், ஆம் ஹோல் ரவுண்டில் ஒரு சிசர் கட். ஓகே, இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஸ்லீவ் வந்து. அதே மாதிரி ஸ்லீவ் லென்த்துலேயும் ஒரு சிசர் கட், ஸ்லீவ் லென்த்தில் வந்து ஒரு சிசர் கட் வந்து பண்ணியாச்சு. இப்போ இதை ஓப்பன் பண்ணிட்டு தான் ஆம் ஹோல் டெப்த்து வந்து நம்ம கொடுக்க போகிறோம். இதை இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு ஆம் ஹோல் டெப்த்து வந்து கொடுக்கலாம். ஆம் ஹோல் டெப்த்து கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் வந்து நீங்கள் நேராக வந்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் தான் இப்படி லைட்டாக ஒரு அரை இன்ச் எடுத்து கரெக்டாக அந்த 1.5 இன்ச்சில் வந்து டச் பண்ணுற மாதிரி போட்டுக்குங்க. இந்த மாதிரி போட்டுட்டு ஆம் ஹோல் டெப்த் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக அரை இன்ச்சுக்கு இந்த மாதிரி எடுத்தால் தான் உங்களுக்கு என்ன ஆகும், இங்கே இருக்கக்கூடிய சுருக்கம் வந்து இல்லாமல் போகும். முன்பக்கம் அப்படின்னு தெரியறதுக்காக இங்கே வந்து ஒரு சிசர் கட் வந்து கொடுத்துக்குங்க. இப்போ உங்களுக்கு ஸ்லீவ் வந்து பாருங்கள், அப்படியே ஒரு ஃபிஷ் மாதிரி அந்த ஷேப்பில் வந்து இருக்கும். பார்க்குறதுக்கும் நமக்கு நீட்டாக இருக்கும். அதே சேம் வந்து பார்த்திங்கன்னா கட்டிங்கும் வந்து நமக்கு பக்காவாக வந்து இருக்கும். இப்போ இதை வச்சு பேக் சைடில் வந்து எப்படி செக் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். நமக்கு ரெண்டும் கரெக்டாக இருக்கா அப்படின்றது இதில் வந்து தெரியும். இந்த ஷோல்டர் தையல் அந்த நேர் வந்து கரெக்டாக வச்சுக்குங்க. இதை கரெக்டாக வச்சுட்டு இதை இப்படியே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கிங்க. இதை அப்படியே செக் பண்ணி கொண்டு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சிசர் கட்டும் நமக்கு கரெக்டாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் ஆகிருக்கு. நான் மறுபடியும் செக் பண்ணி காமிக்கிறேன். நமக்கு ஸ்லீவில் இருக்கிற இந்த சிசர் கட்டும் நமக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிசர் கட் இருக்குல்ல, நம்ம இங்கே ரெண்டு சிசர் கட் போட்டிருக்கோம். இந்த சிசர் கட் நேர் இதை கரெக்டாக இருக்க மாதிரி வச்சுக்கோங்க. இந்த கிளாத்தை அப்படியே இப்படி வந்து செக் பண்ணுங்கள். செக் பண்ணி பார்த்திங்கன்னா கரெக்டாக நமக்கு வந்து மேட்ச் ஆயிடுச்சு. அப்போ நம்ம கட் பண்ணோம்ல, அதனுடைய கட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பக்காவாக இருக்குது. அப்படி இருக்கங்காட்டி தான் நமக்கு இது வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது. அப்போ நம்ம கட் பண்ண ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு ஆர்ம் ஹோலுக்கு கரெக்டாக மேட்ச் ஆகி கட்டிங் வந்து பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.